Sanjana ஃபார்மில் வந்த கோழி முக்கியமாக உங்களை தான் சந்திக்க வந்துக்கிறோம். ஆளை பிடிக்கலாமே இருக்குது.
ம்.
அது என்ன பிரச்சனைனா சின்ன சின்ன தவல் தவல் குஞ்சுகள்லாம் வந்து பார்த்துருப்பீங்க.
சரியான சிக்கே சின்ன சின்ன குஞ்சுகளாக இருந்தது.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வேலெல்லாம் வந்து நல்ல நிறைய இன்றைக்கு தான் பாலம் எல்லாம் உடைச்சிட்டு வர வேலாது உங்களோட தொடர்பு இல்லை. இப்போ 40 நாள் ஆகிட்டு தானே?
ஓ, இவே வந்து 50 நாள் ஆயிடுச்சு.
40 நாள் 45 நாளா எதில் கொடுக்கணும்? எத்தனை நாளில் கொடுக்கணும்? இன்றைக்கு நாங்கள் இவரை வந்து அடித்து இன்றைக்கு சஞ்சனா ஃபார்மில் சுட சுட வெயிலுமே பார்க்குறதுக்கு பெரிய ஆக்கள்
நீதான் அதிர்ஷ்டசாலி.
கொண்டு வந்துட்டு மக்கள் 30 நாள் ஆயிடுச்சு தானே இன்றைக்கு.
மாதிரி தான் இருக்கணும். என்ன இங்கே கிட்ட கிட்ட கொண்டு அவ
உங்களை மட்டும்தான் இப்போ அந்த
அதுக்காக வேண்டி
பிள்ளைகளை விட்டுருக்கு.
வீட்டு படிக்கங்கால ஆட் பண்ணியிருக்கிறேன்.
மட்டும்தான் இப்போ முன்னால வேலை நடக்குது.
2000 3000 அளவில் ஃபார்ம் வளர்க்குறீங்க. இந்த மேஸை விட வேறு என்ன சாப்பாடு வெயிட்டுக்கு கொடுக்கலாம்?
கொடுக்கலாம்.
இந்த முறை நீங்கள் போட்ட நீங்களானே இந்த முறை போட்டதில் லாபம் வந்து வேறு தான் நிற்கிதான். இவையிலும் வந்து இன்னும் ஒரு 10 நாளில் ரெடி ஆயிருவினோம்.
அவைகள்
அம்புள்ள மற்றது புத்தளம் அனுராதபுரம் பங்காள சைடில் யாரும் ஃபார்ம் வச்சிருந்தா தொடர்பு கொள்ளுங்க.
அதோட
உண்மையா நான் இன்றைக்கு சரியான சந்தோஷமா இருக்கிறேன்.
வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் ஜெரின் விட்ட வந்த நாங்கள் புதுக்குடியிருப்புக்கு போன வீடியோ பார்த்துருப்பீங்க. வந்த நாங்கள் முக்கியமாக வந்ததுக்கான காரணம் வருஷம் தொடக்கிற இல்லை காலையில்.
இன்னும் வரையில
அதோட அந்த கூடு போட்டுனாங்களாடு கணக்கு பேர் வந்து இப்போ மட்டும் குஞ்சு விட்டுட்டீங்களா குஞ்சு விட்டுட்டீங்களான்னு கேட்டீங்க. குஞ்சு விட்டு குஞ்சு கோழியாக வந்து ரச்சியும் வந்து கொடுக்க வலிக்கிட்டாரு.
கோழியும் கொடுக்க வலிக்கிட்டாச்சு.
அப்போ என்ன நிலவரங்கள் காட்டணும். நாங்களுமே வந்து ஒரு திறப்பு விழா மாதிரி ஒன்று செய்வோம்னா முடிவெடுத்தோம். ஆனால் என்னென்னா காலநிலை வந்து
திறப்போலா செய்யத்தால இங்க செய்ய கொடுத்த போட் அப்படியே இன்னும் எடுக்கல தெரியா.
அதுதான் காலநிலை வந்து அந்த புயல் வந்தபடியாக வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு. அதனால் இன்னும் உண்டு இன்னும் ஒரு விஷயம் வந்து இதில் நடக்குது.
சரி, இதோட திறப்போம்.
என்னென்ன அந்த கோழிகளை விற்கிறதுக்கு முன்னுக்கு இதில் ஒரு சின்ன கடை ஒன்று போடப்படுது. அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் திறப்பம் என்ன சஞ்சனா
ஓ, அதெல்லாம் முடிஞ்ச பிறகு திறப்போம். என்ன
இன்றைக்கு ஒரு விடுமுறை நாள் என்றபடியாக வந்து இங்கால சின்ன பிள்ளைகள் எல்லாம் அடிக்கிறோம். நாங்களும் இங்கே சஞ்சனா மெயின் நிற்கிறா. இல்லாட்டி அவள் 2 மணிக்கு பிறகு தான் நாங்கள் பிடிச்சிருக்கேன். என்ன பின்னால் இப்போ தான் அந்த
அதான் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்தோம்.
ரெண்டரைக்கு பிறகு ரெண்டரை மாத்தியாச்சு.
நாங்கள் கொலசிப் தானே.
ஸ்பெஷல் கிளாஸுகள் நடக்குது.
ஓ
அதோட நேசமணியோட தான் வந்து நாங்கள் இப்போ நாங்களுமே வந்து இன்றைக்கு தான் போய் ஃபார்மாக பார்க்க போகிறோம். என்ன பார்த்துட்டு அப்படி என்ன நடக்குதுன்னு சொல்லுவோம்.
ம் போ.
என்ன வேலெல்லாம் புது ஆக்கள், வேலெல்லாம் வேறு யாருண்டு நீங்கள் போன வீடியோ பார்த்துருந்தா வந்து பேர் தெரிஞ்சிருக்கு. என்ன ஹாய் ஆள் வழிதான். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லிவினோம். இந்த மாதம் 30ஆம் தேதி 31ஆம் தேதியில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் மாபெரும் கல்வி கண்காட்சி ஒன்று டீச்மியால் நடத்த இருக்கணும். காலை 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் மாபெரும் கல்வி கண்காட்சி. கல்வி கண்காட்சி என்னன்னா படிச்சாக்கள் படித்து முடிச்சாக்கள் அடுத்தது என்ன செய்ய போறீங்க என்ன செய்யுதுன்னு தெரியாமல் இருக்குது. அவைகளுக்கு மட்டும்தான் இது பிரயோசனம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு வேலை தேடுபவராக இருந்தால் அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சாப்பாட்டு பிரியராக இருந்தால் வந்து நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான உணவு திருவிழாவும் வந்து அங்கே இருக்குது. அதோட கேம்ஸுகள் அது இது என்று எக்கச்சக்கமான விஷயங்கள், டான்ஸ் மற்றது பர்ஃபார்மன்ஸ், ஓப்பன் மைக், அப்படி இப்படி என்று எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அதோட எங்களையும் சமூக வலைத்தளங்களில் இருக்கிற நீங்கள் பார்க்கிறவர்களையும் நேரில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஜனவரி மாதம் 30, 31ஆம் தேதிகளில் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் கட்டாயமாக நாங்களும் அங்கே சந்திப்போம். இப்போ முக்கியமாக உங்களை தான் சந்திக்க வந்துக்கிறோம். ஆளை பிடிக்கலாமே இருக்குது.
ம்
அது என்ன பிரச்சனைனா வந்து ஆள் யாழ்ப்பாணத்துக்கு தெரிஞ்சிட்டு இந்த முறை கொண்டாட்டங்கள்ல
சரியான விஷயம் இப்பயே பார்த்தேன் சும்மா. ஆமா அன்றைக்கு ஓ மேனே
கிறிஸ்மஸ் வருஷங்கள்
அது 24 அடுத்தாலும் போகுது கப்பல் வலிக்கிட்டு.
அந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு ஆள் யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு, அதனால் இல்லாட்டி நாங்கள் இங்கே வந்து ஒரு செலிப்ரேஷன் ஒன்று போட்டிருப்போம். சரி, வருஷம் தொடங்கி பொங்கல் அது இதெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கு தான் புதுக்குடியிருப்புக்கு அந்த வெள்ளத்துக்கு பிறகு நிம்மதியாக
இன்றைய தான் சந்திக்கிறோம்
இல்லை
இன்றைக்கு தான் பாலம் எல்லாம் உடைச்சிட்டு வர வேலாது, உங்களோட தொடர்பு இல்லை. அவ இன்றைக்கு தான் வந்துக்கிறோம். அதோட நாங்கள் அப்போ போட்ட வீடியோ பார்த்து கணக்கு பேர் குஞ்சு விட்டாதா குஞ்சு விட்டாதான்னு கேட்டு வந்துருக்கிறோம்.
நாங்க அடுத்த குஞ்சு எடுத்து விட்டுட்டோம்.
ஓ, குஞ்சு விட்டு குஞ்சு ரச்சியாகி அதை விற்கவும் வந்து தொடங்கியாச்சு என்ன.
வலிக்கிட்டாங்க.
ஓ, நத்தாரோட நாங்க கொடுக்க வலிக்கும்.
இப்போ நத்தாரோட குடிக்கணும் சொன்ன வாக்கு தவறாம அம்மா முதல் சொன்னுவான் நத்தாருக்கு கொடுப்பப்பட்டு கணக்கா. அப்போ நானுமே வந்து யோசிச்சேன் என்னண்டா அப்படி வரும் எல்லாம் கால்குலேஷன்லாம் ஓகே இருக்குமெண்டா சரியா கணக்கா அதுக்கே
நத்தார்லேருந்து நாங்கள் முதல் பிஸ்னஸ் இது. நாங்கள்
சரி வாங்க உங்களை ஃபார்மை காட்டுவோம்.
முதல் பிஸ்னஸ் நீங்கள் உங்களோட ஃபார்மை
நிறைய பேர் கேட்குறீங்க உங்களோட
இப்போ
காட்டினா
ஃபார்ம் எங்க என்ன நடக்குது.
ஃபாதரும் கண்டுட்டு கேட்டேன், தான் இறைச்சி கோழி வச்சிருக்கிறீரா, என்ன கடையை திறக்கடந்தா வந்து என்னோட மேட்ச் எடுக்கிறீரா,
பாருங்க
அது சரி.
என்னவா போகுது தொழிலன்ட்டு கேட்டேன்.
ஆ
நான் சொன்னேன், ஃபாதர் இப்படி கடை திறக்கிறேன்னு சொல்ல, என்னடா சந்தோஷம் சந்தோஷம் இப்படித்தான் முன்னுக்கு பெறணும், நான் வந்து உங்கள்கிட்ட மேட்ச் எடுக்கிறேன்னு வீட்டை சொல்லுங்க, என் கணக்கு நான் சொல்லி.
ம் சரி, இதில் வந்து முதல் இதுவையிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, விட்டு ஒரு சின்ன சின்ன தவல் தவல் குஞ்சுகள்லாம் வந்து பார்த்துருப்பீங்க.
சின்ன சின்ன குஞ்சுகளாக இருந்தது.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவையிலெல்லாம் வந்து நல்ல நிறையோட பெருத்துட்டு நம்ம என்ன இதான் முதலாவதாக விட்ட இது.
ம் ஓ, இவையே தான் கொடுத்தாயே.
இதுதான் முதல் கொஞ்சம் 250 எடுத்து விட்டோம்.
ஆனால் வந்து என்னென்னு சொல்கிறது, சில ஃபார்முகளுக்கு நான் போய் பார்த்துக்கிறேன், சில பேர் அந்த நீட் இல்லாமல் இது இதெல்லாம் போவோம். அந்த வேலையெல்லாம் நல்லா வெள்ளையாக புதுசு புதுசாக இருக்கிறோம். அங்கே ஒருக்கா திறந்து பாப்போமா பூட்டு போட்டு
250 எடுத்தது 150 கொடுத்துட்டோம்.
ஆடே திறப்படுதுண்ணா.
ஆ கொடுத்து நீங்கள் கொடுத்தோன்னு தான் இருக்கீங்க.
நத்தாரோட இருந்து இன்றைக்கு வரைக்கும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.
இப்போ
அந்த மற்றவை அங்கே நிற்குது.
மற்றது அடுத்த இது என்ன? சரி, ம்
அது வந்து போன மாதம், ஐயோ இப்போ தான் டேட் பார்த்தேன். இன்றைக்கு அவை வந்து 30 நாள், சனியோட சனி 29.
ஆ 30 நாள் சார். எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க.
நான் வச்சுட்டு முதல்ல இது நின்றுட்டு காசு எடுத்துட்டீங்க வச்சிருக்கேன்.
சரி, இப்போ இது வேல் வந்து இப்போ 40 நாள் ஆகிட்டு தானே?
ஓ, இவே வந்து 50 நாள் ஆயிடுச்சு.
40 நாள் 45 நாளா? எதில் கொடுக்கணும்? எத்தனை நாளில் கொடுக்கணும்?
35 நாளைக்கு பிறகு சாதாரணமாக 2 கிலோ வரை கொடுக்க துவங்கினா, கடைசி ஒரு 60 நாளைக்கு கொடுத்து அடுத்த ஒரு மாதத்துக்கு கொடுத்து முடிக்கணும்.
கொடுக்க தொடங்கினா ஆ இல்லாட்டி ஆ Right right.
அது இப்போ வந்து இவர் கூடையில் எடுத்தவர், அப்போ அது நிற்கும் எங்களை.
இப்போ என்ன பிரச்சனைனா வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு நாளுக்கு பிறகு வந்து அதுண்ட வளர்ச்சி வந்து இருக்கா. என் வேல் எல்லாம் வந்து அந்த ப்ரீடு என்னன்னு சொல்கிறது, அந்த உருமாற்றப்பட்ட ஒரு இனம் தானே ப்ரோயிலர்ன்ற ஒரு குறுகிய நாளில் வந்து ரச்சிக்காக வளர்க்கப்படுற ஒரு இனம் என்றபடியாக வந்து அந்த வளர்ச்சியோட வந்து அவை சொப்பாயிடணும். 45 நாளுக்கு பிறகு நாங்கள் என்ன சாப்பாடு எவ்வளோ போட்டாலும் வந்து வளராது.
அது முதல் அப்படித்தான் ஆய்வு, இப்போ வளருது கோழி.
ஆ வளருதா?
நானே வித்தியாசம் கண்டுட்டேன்.
ஆ நிற போடுதா?
ஓ 45 நாளைக்கு பிறகு முதல் நாங்கள் வளர்க்க அந்த ஒரு 60 நாளைக்கு இல்லை 55 நாளைக்குள்ளே கொடுத்து முடிக்கணும்ன்ற ஏமண்டா கோழி மெலிக்கும்.
ஆ
ஆனால் இந்த முறை இவன் சொன்னவன் இல்லையான்னு நான் வாதாடினான். ஆனால் மெலியாது வளராது வச்சிருக்கலாம்,
மெலியுதா இல்லை உடம்பு மெலி? உடா அது வெயிட் வந்து அதே இதில் இருக்கும்.
அதே வெயிட்டில் வச்சிருக்கலாம்,
சரி, மொபைல் நேச்சர் வந்து அதுக்கு பிறகு வெயிட் வந்து குறையும் உண்டு. ஆனால் வெயிட் குறையாமல் அதே கணக்குக்கு இருக்கும், வெயிட் பெருக்காது அந்த.
பெருக்காது. நாங்கள் இப்போ 45 நாளில் எத்தனை கிலோவில் கொடுக்குறோமோ அதே வெயிட்டில் சாப்பாடு போட்டு கொண்டு வந்து ஆக்கள் இருக்கணும் படிவா.
Right right okay okay.
அவைகள் வந்து இன்றைக்கு 30 நாள் இல்லை, அவைகள் வந்து இன்றைக்கு 30 நாள்.
ஆ ம். மற்றவர்கள் வந்து அடுத்த இது வந்து போயிடாது. ஏன்னா வந்து ஒரு ரொட்டேஷனில் வந்து போட்டு கொண்டு இருந்தால் தான் வந்து அடுத்தடுத்ததாக கொடுக்கலாம். என்ன எங்கே போகிறீங்கம்மா?
அவள் கடைக்கு போகிறதுக்கு வசதி நினைக்கிறா போரு.
கடைக்கு என்ன வேண்டோட உங்களோட இன்றைக்கு வந்து ஃபார்மில் ஒரு கோழியை பிடிச்சி வந்து சமைக்க போகிறோம். அதை வந்து இப்படிதான் பிடிக்கும். சரி சரி எப்படிங்க? சரி, சஞ்சனா ஃபார்மில் வந்த கோழி வந்து கடைசி இது எவ்வளோ இருக்கு?
பொம்பளை பிள்ளை 200 பொம்பளை பிள்ளை
200 600 கிட்ட நிற்கும். மற்ற பொம்பளை பிள்ளையா? இது பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு சொல்லிடலாம். அது என்ன காரணம் வேண்டாம் வந்து இந்த இறைச்சி கோழிகள் வந்து ரெண்டும் இல்லாமல் ஒரு நடுநிலையான இது ஆண் ஆண் பெண்ணுன்னு சொல்லல.
நடுநிலை
ஏன்டா
சும்மா அந்த பூவலை வச்சு சொல்றதை ஒழிய ஆனால் அது இல்லை.
கண்டிப்பா
அது இல்லை, அது சொல்லலாம்.
அது பூவல் வந்து பார்க்கறது வெயிட் கூடும். பூவல் வரதை தனியாக விடணும், பின்ன சின்ன தனியாக விடணும், சின்ன வடிவா கவனிக்கணும்.
அதைத்தான் சேவரண்டு சொல்றது தனியாக விட்டு அவையில கொஞ்சம் இதன்றது கொஞ்சம் வெயிட் கூட வைக்கிறதுக்கு.
ம் ம் ரைட். இப்போ வந்து வந்துட்டு இன்றைக்கு நாங்களும் இவரை வந்து அடித்து இன்றைக்கு சஞ்சனா ஃபார்மில் சுட சுட இன்றைக்கு இறைச்சி வந்து சாப்பிட போகிறோம்.
நீ தான் அதிர்ஷ்டசாலி.
என்ன வேறு இருக்கட்டு. ஏன்னா வந்து அம்மா சொன்னவா வந்து தான் வளர்க்குற இறைச்சி வந்து வேறு லெவலில் வர வேண்டும்னு சொன்னவா, அதை இன்றைக்கு சாப்பிடுவாங்க.
அன்றைக்கு அத்தானே வீட்டை வந்தவர் இதுதான் சமைச்சு கொடுத்தனான்னு சொன்னார்.
ம்.
உண்மையாக தான் ரணீஷ் நான்
நம்ம வாராக்களுக்கெல்லாம் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்.
எந்த அத்தனுக்கு நான் சமைச்சு கொடுத்தா யாரு கேட்கறது?
இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இவ்வளவு நிற்குது. நீங்களும் லொட்டா வேணும், இல்லாட்டி வந்து சில்லறையாக வேணுமெண்டா இங்கே புதுக்குடியிருப்பில் இருக்கிறாங்களா வந்து ஓகே. அப்படி இல்லாட்டி நீங்கள் தூரங்களில் இருக்கிறீங்க, உங்களுக்கு டெலிவரி வேணுமெண்டா வந்து ஒரு தொகை ஒரு 10 கிலோவுக்கு கூட
10 கிலோ கூட டெலிவரி பண்ணிடலாம்.
ஓ 10 கிலோ 5 கிலோவுக்கு கீழே 5 கிலோவுக்கு மேலேண்டா நாங்கள் விலை குறைச்சும் கொடுப்போம்.
அது ஒரு 100 கிலோ கொண்டாட்டங்களை இது பண்ணா எடுக்கக்கூடிய வேலை
விலை குறைச்சும் லொட்டா
1 கிலோ 2 கிலோக்கெல்லாம் நாங்கள் குறைக்க மாட்டோம் விலை.
குறைக்க வாடிங்க. மொத்த விலையாக வந்து இப்போ லொட்டாடு கேட்க வந்து ஒரு விலை ஒன்று போடணும். அதை தவிர நீங்கள் சில்லறையாக இப்போ வீடுகளுக்கு 1 கிலோ 2 கிலோ கண்டாக்க அது உங்களுக்கு பெருசாக தோட்டாதானே. இப்போ கடையில் கண்டாக்க ஒரு 50-100 கிலோ எடுக்க போகிறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கழிவோட வந்து தரப்படும். என்ன சொல்லியிருக்கு. அதுக்கு
கொண்டாட்டங்கள் எது பண்ணாலும் சொல்லலாம்.
ஒரு விழாக்கள் கொண்டாட்டம் என்றாலும் நாங்கள் தருவோம் உங்களுக்கு விலை குறைச்சி.
இப்போ ஃபார்முக்காண்டி தனி நம்பர் ஏதாவது அறிவிச்சிருக்கிறீங்களா?
அதை இப்போ கொடுப்போம்,
சரி, கீழே ஒரு நம்பர் ஒன்று போடுவோம்.
போடுவோம்.
அந்த நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா வந்து வெளியிட்ட இருந்து வந்து ரச்சி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் எந்த காலமும் எடுத்துக்கொள்ளலாம். சிலவரை நீங்கள் யோசிக்க தேவையில்லை. முடிஞ்சு எத்தனை கிலோ
எந்த காலம் எடுக்கலாம், எத்தனை கிலோனாலும் எடுக்கலாம்.
இதுல இருந்து போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் நான் கொண்டாந்து டெலிவரி செய்வேன் உங்களுக்கு.
வேண்டாலும் புதுக்குடியிருப்புல.
இஞ்சால இங்கே மட்டும்
அப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து
அது அம்மா டெலிவரி செய்வார்.
அது வாகனத்தில் இவர் இருக்கிறார்.
யாழ்ப்பாணம் வவுனியாண்டு
மற்றது இங்கே இருந்து தேவிபுரம் மட்டும் நான் கொண்டு வந்து தருவேன். அதுக்கு எங்கால வர மாட்டேது, அது கிட்ட தானே.
சைக்கிள்லையா? சரி, அவ வந்து விடுறையில இருக்கிறா தன் பழைய கஸ்டமர். அதோட
உண்மையா நான் இன்றைக்கு சரியான சந்தோஷமா இருக்கிறேன்.
ம்
ஏனோ தெரியா இன்றைக்கு நான் ஓடி உண்மையா
கணக்கு
ரெண்டாவது உள்ள வந்து சந்தோஷம்.
நான் ஓடி கோழி கொடுத்தது, அதாவது இந்த புள்ள வந்து நிற்கிது, ஓடி கோழி கொடுத்தது, இப்படி எனக்கு கோழி எடுத்து எடுத்து கோழி கேட்டது சந்தோஷம்.
ம் இன்னைக்கு ம் சரி, இப்போ வர்றாங்களே என்ன இது மட்டும் கொண்டு வந்து கோழியை பார்க்க விட்டு எடுக்க விட்டு அப்போ
ஜி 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 அதுக்காக வேண்டி
உங்களை மட்டும்தான் இப்ப அந்த வீட்டு
பிள்ளைகளை விட்டுருக்கு.
மட்டும்தான் இப்போ முன்னால வேலை நடக்குது.
படிக்கங்கால ஆட் பண்ணியிருக்கிறேன்.
அதான் ஏன்னாடா வந்து ஃபார்ம் அண்டைக்கு வந்து எல்லாரையும் விடக்கூடாது, விட்டா வந்து அந்த தொற்று.
கதிரை முன்னுக்கு
ஒரு தரையும் உள்ளுக்கு எடுக்கிறேன். எல்லாரும் அந்த
ம்
மாமரத்துக்குள்ள கதிரை போட்டுருக்கு, அதில் வந்துடுது.
மாமரத்துக்குள்ள கதிரையை கொடுப்பேன், இருங்க ராசா உரிச்சு கொண்டாந்து ஆரம்பிச்சு. இல்லை நாங்கள் முதல் முதல் நான் வளர்த்து கொடுக்க அப்படித்தான் அவைகள் இப்படி நான் என்ன தேடி கூட்டுக்கிட்டே வந்துடணும்.
ம்
அப்போ இதில் கூட இல்லை, அதில் அந்த அளவு
அது என்ன தொற்றுகள் வரும். இப்போ நாங்கள் பெரிய பெரிய
முந்த நாள் கிங்ஸ்லின்ற வகுப்பு பொடியனொண்டு இரவு வந்ததால்
தானே
ம் ஆ
வந்து நின்றவன் கோழி நான் சொன்னேன், கோழி கூட்டு கூட நீ வரக்கூடாது, நான் கோழி யார் தெரியுமா ஐயா அந்த அஞ்சாம் முழங்கில் இருக்கிற அவர் கூட பார்க்க நின்றவர்.
தெரியாம எனக்கு அதெல்லாம்
ஆ பார்க்க
நான் சொன்னேன், ஐயா நீ இதிலே இரு, உனக்கு நாங்கள் ஓடி கொண்டாந்துருவோம், கதிரையை போட்டு அடை இருத்தி போட்டு வந்து கொண்டு நாங்கள் ஒருத்தரையுமே உள்ள கிடக்கிறே இல்லை கூட்டடிக்கு.
பட் அதுவும் வளர்ந்துட்டு நான் வேலை 1.5 கிலோ கிட்ட வந்துட்டு நான் திருப்பி எடுத்து
ஆ மற்றது அடுத்த ஆ
நான் நேற்று நிறுத்த நான் கேட்டு ஒன்று நானும் ஒரு வந்துட்டாங்க.
இப்போ எல்லாமே வந்து பார்ட் பார்ட்டாக இருக்கிறபடியாக வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டுருக்கு.
30 நாளை கொண்டு நான் ஒரு பரவாயில்லை
இது வந்து அடுத்த சைஸ். ஆனால் வெயிலுமே பார்க்குறதுக்கு பெரிய ஆக்கள் மாதிரி தான் இருந்துக்கணும்.
கொண்டு நான் வந்துட்டு மக்கள் 30 நாள் ஆயிட்டு தானே இன்றைக்கு.
பாருங்க, இங்கே கிட்ட கிட்ட கொண்டு காட்டு பாருங்க. இது வந்து 30 நாள் ஆயிட்டா.
ஓ
அடுத்தது போய் ஓடி
இது அடுத்த இது ஒரு 1 400 நிற்கிதான். இப்போ இவையிலும் வந்து இன்னும் ஒரு 10 நாளில் ரெடி ஆயிருவினோம்.
அவைகள் முடிய இவையெல்லாம் கொடுக்க துவங்கணும்,
வேலை கொடுக்க அப்புறம் அடுத்த இப்போ அடுத்தடுத்த ரொட்டேஷனில் வந்து
ரொட்டேஷன் அதான்
எடுக்கணும் திருப்பி நான் அடுத்த கொஞ்சம் எடுக்கணும்.
போட்டுக்கொண்டே இருக்கணும். அதான் பெரிய பிரச்சனை.
ஓகே ஓகே
என்னடா அதில் கொஞ்சத்தை குறைச்சாதான் திருப்பி எடுத்தா இப்போ இந்த இதுக்கும் அதுக்கும் போய்க்கொண்டிருக்கும்.
ம் ம் ம்
அப்போ தான் நான் சொல்லி வச்சுக்கேன், கொஞ்ச நாள் எப்போ இருக்க சொல்லி ஆக்கலாம்.
ம் சரி, இந்த முறை நீங்கள் போட்ட நீங்களானே இந்த முறை போட்டதில் லாபம் வந்து வேறு தான். ஏன்னா வந்து கூடுதலான ஆட்கள் சொல்கிறது வந்து மேத்ஸ் வந்து விலை கூட, அந்த மேத்ஸ் போட்டு விற்கிற விலைக்கு லாபம் கிடைக்காதுண்டு.
அதான் பிரச்சனை.
இப்போ இந்த மாதிரி போட்டு
லாபம் வந்து சொல்கிற அளவுக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ கணக்கெல்லாம் நான் தான் பார்க்கணும். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் லாபம்ன்றது அவ்வளோத்துக்கு வராது.
இந்த முறை
போட்டது மட்டும் நாங்களும் முதலாவது தானே, நாங்களும் சில சில இதுகள் செய்யலை.
ம் ம்
இப்போ அதால் வந்து இப்போ மேட்சை வந்து என்ன ஒரு டைம் இப்போ விடிய போட்டுட்டு மேட்ச் வந்து அந்த அண்ணா சொன்னதை நிப்பாட்டவே கூடாது.
ம்
ஆனால் அப்படி போட்டால் ஒரு நாளைக்கு ஒரு மூடை மேட்ச் முடியும்.
ஒரு நாளைக்கு ஒரு
ஓ
ஒரு
மூடை மேத்ஸ்,
200 கோழிக்கு அப்படி தான் முடியும்.
மூடை ஆனால்
ஒரு மூடை மேசன்னா 50 கிலோ.
50 கிலோ ஆமாண்ணா.
ஓ 50 கிலோ முடியும்.
இப்போ 3 50 குஞ்சுக்கு 3 தீன் தட்டு 3 தண்ணி தட்டு கட்டணும்.
சரி. ஆ
அந்த கணக்குக்கு தான் வைக்கணும். இப்போ நாங்கள் 200க்கு ஒரு 8 8 கட்டியிருப்போம்.
இப்போ 100 கண்டைக்கு 100 கண்டைக்கே 6, அங்கால 200க்கு
அதான் அவையில் என்ன பண்ணி அந்த அந்த அதுக்குள்ளே இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு இருப்பிடும்.
ஆமாம் ஆமாம். அப்போ அதான் அப்படி கட்டினா 13,000 ஒரு மூடை மேட்ச் அதை எடுத்து கட்டாது.
அவைகளுக்கு சாப்பாடை கொடுத்து விட்டு. ம்
அதுக்கு தான் மாதிரி தான் 13,000 கொடுத்து எடுக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் காசை போட்டு ஒரு சின்ன கடை மாதிரி ஒன்று போட்டுருந்தா இப்போ எங்களுக்கு லொட்டா அடுக்கைக்குள்ள வந்து எங்களுக்கு விலை குறைய தானே வரப்போகுது.
ஆ அவரா
ஒரு சரி ஒரு 10,000 ரூபா 11,000 ரூபாய்க்கு வந்தாலும் 2,000 ரூபா காசு மிஞ்சும் தானே.
ஆ அப்படிதான் பெறும்.
அப்போ அதான் பார்த்துட்டு இப்போ எங்களுக்கு கடைக்கும் கொடுத்த வெளியவும் கொடுத்த மாதிரி
ஒரு மூடைக்கு 2000 மிஞ்சினாலும்,
அது
இருக்கும், எங்களுக்கு நாங்கள் வந்து விலை குறைச்சி எடுத்த மாதிரி இருக்கும்.
ஒரு
அதான் அதான்.
ஆனால் 13,000 ரூபாய்க்கு 13,000 ரூபாய்க்கு எடுத்து சின்னல இருந்து வளர்த்து கட்டாது.
மூடைக்கு 2000 வந்தாலும் 5 மூடை 10,000 வரும் தானே.
ஆ ஆ இதில் என்ன சொல்லி நம்ம விளங்குதா சஞ்சனா?
இந்த
என்ன நீங்க ஐயோ.
சரி, சொல்ற இப்படிதான் சம்பவங்கள்.
இப்போதான் இந்த
மற்றது யாராவது பெரிய பெரிய அளவில் கிட்டத்தட்ட 2000 3000 அளவில் ஃபார்ம் வளர்க்குறீங்க.
ஃபார்ம்
இந்த மேஸை விட வேறு என்ன சாப்பாடு வெயிட்டுக்கு கொடுக்கலாம்ன்ட்டு இந்த மாற்றீடு ஒன்று இருக்குது தானே.
கொடுக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது தகவல் இருந்தால்.
இப்போ நான்
புள்ள மற்றது புத்தளம் அனுராதபுரம் அங்காள சைடில் யாரும் ஃபார்ம் வச்சிருந்தா தொடர்பு கொள்ளுங்க அலசின்
ம் கரெக்டு.
ஓ எங்களுக்கு சொல்லுங்க.
அண்ணாவோட.
என்ன
45 நாள் முடிய என்ன செய்யலாம், எப்படி வெயிட் இன்னும் கூட்டலாம்?
இல்லை, அதுக்கு முதலே இப்போ மேஸை விட்டுட்டு
அதுக்கு முதல்ல இப்போ
ஓ
இந்த புல்லுகள் மூலியமாக வந்து ஏதாவது ரெண்டாவது அவ்வளோ மேஸ் அப்படி.
அப்படி. ஆனால் நானும் இப்போ அப்படித்தான் யோசிக்கிறேன்.
போட்டு
ஏனண்டா இப்போ ஃபார்ம்காரர் இப்போ நிறைய கோழி வச்சிருக்கணும், அவைகள் என்ன செய்து அதை வெயிட்
ஓ
அதான்
வெயிட் பண்ண
பண்ணின்னு மட்டும் நான் இந்த முறை யோசிக்கிறேன்.
13 13,000 ரூபாய்க்கு மேட்ச் எடுத்து கட்டாது.
நான் முதல் ஆரம்பத்தில் சேர்க்கிற செய்யல.
அதான் தெரியல.
ஆனால் அப்போ குஞ்சு மலிவு, மேஸ் மருந்து எல்லாம் மலிவு.
அப்பைக்கு குறைவு. ஆ
இப்போ அந்த விலைக்கும் நாங்கள் எடுத்த கோழிக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டா சரி, என்னது என்னண்டு
ரைட் ரைட். யாராவது அப்படி யாராவது இது தெரியும் விளக்கம் கொடுப்பீங்கன்னா வந்து அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா, இப்போ தொடக்கத்தில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு தொடர்பு கொண்டாலும் வந்து இவ அடுத்து காய்ப்பா அப்படியே ஒரு ஆள் எடுத்து காய்க்கும். நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள். ஏன்னா வந்து தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் பெருக்கணும், ஒரு லாபம் வேணும்னா வந்து அதுக்கு ஏற்படுற செலவினத்தை கொஸ்ட்டை பார்க்கணும், அதை குறைக்கணும்.
சின்ன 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 செலவுகளை குறைக்கணும் முடிஞ்ச அளவுக்கு.
அடுத்த முறை இதுக்கு அடுத்த முறை எடுக்கிற குஞ்சுக்கு வந்து எல்லா செலவையும் குறைக்கணுமெண்டா எங்களுக்கு வளர்க்குற ஃபார்ம் வச்சிருக்கிற ஆட்கள் எங்களுக்கு சொல்லணும்.
பெரிய அளவில் ஏதாவது சின்ன
ஐடியா
அவைகளுக்கு.
சின்ன சின்ன ட்ரிக்ஸுகள் இருக்குன்னு அது நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம்.
சின்ன சின்ன அதான்
அதில் நீங்கள் சொன்னீங்கன்னா சரி, இவ்வளவு கோழி இருக்குது லொட்டா நீங்களுமே வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
சொன்னீங்கன்னா
என்ன சஞ்சனா?
ஓ
சரி சரி போக ஆள் வந்து கடைக்கு போக போகிறேன். இன்றைக்கு இதில் நாங்கள் ஒரு கோழியை வேண்டி அம்மாண்ட கையால் ஒரு கறியை காய்ச்சி இன்றைக்கு சாப்பிடுவோம்.
ஓகே ஒன்று வச்சு அடிச்சிட்டு
வடிவா இந்த கோழியை பற்றி நீங்களே சாப்பிடு, நீங்களே சொல்லுங்க.
சரி ஓகே நீங்கள் போயிட்டாங்க காணும்
நீங்களே சொல்லுங்க.
நான் எப்படி இருக்கும் வளர்த்தான் நீ சொல்ல தேவையில்லை, உனக்கு நான் இந்த காட்சி தந்துட்டேன் அலசின்னு தான் சொல்றேன்.
சரி, இன்றைக்கு சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
சரி சொல்லு, இங்கே வா இங்கே வா. இவர் சொல்றார் வந்து ஒருத்தரையும் விடுறையில காற்றுலேட்டு இங்கே வாடா. அது ஆக்களை கிட்ட விடுறாக்கு காரணம் வந்து தொற்று நோய் தொற்று வந்துடுவேன். இங்கே வா, சொல்ல போறட்டே வா,
அதான் நீங்க சொல்லிட்டீங்க பேர் நான் சொல்றது இல்ல இல்ல நான் சொல்ல விரும்பல.
சொல்லு சொல்லு. நீ உண்ட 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 கருத்தை சொல்லு. உண்ட
நான் சொல்ல விரும்பின கருத்துக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க. இப்ப நான் கருத்தை
பதில் சொல்லிடு. அந்த பதிலை ஏற்றுக்கொள்றியா இல்லையா? ஏற்றுக்கொள்றியா இல்லையா?
ஏற்றுக்கொள்றேன். ஓகே, நீங்க சொன்னதால ஏற்றுக்கொள்றேன்.
வேணும்டா வந்து நாங்கள் பெரிய பெரிய அந்த ஃபார்ம் ஹைலண்ட் இந்த மில்க் ஃபார்முக்கெல்லாம் போயிருக்கிறோம். அங்கெல்லாம் வந்து உள்ளே போகிறோண்டாலே வந்து காலில் எல்லாம் கிருமி தொற்று நீக்கி தான் போகணும். ஏண்டா வருத்தங்கள் வரந்தானே, அதான் பெரிய இது.
என்னங்க உங்களுக்கு
இந்த கோழியை பார்த்தீங்கன்னா கோழி உரிச்சு வந்துட்டு அப்பா நல்ல பெரிய கோழி தானேண்டா. நல்ல அந்த பேரண்ட்ஸ் நிற்கிற மாதிரி இருக்கு. நல்ல கோழி உரிச்சு வந்துச்சு. இனி இதை வந்து நாங்கள் காய்ச்ச மாட்டோம்.
கறி வைப்போம்.
இன்றைக்கு அம்மாட்ட கொடுத்து தான் காய்ச்ச போகிறோம்.
அம்மா சமைக்க போறாங்க. நாங்க என்ன சட்டியில் வானையில அடுப்புல நாங்க
நாங்கள் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் கொண்டு வந்தாங்க. நாங்கள் எங்கேயா நிப்பாட்டி சமைப்போண்டு வந்தாங்க. ஆனால் அம்மாவை இன்றைக்கு வெளியில வச்சு, சரி அம்மாவை இன்றைக்கு வெளியே வச்சு எங்களோட செட்டப்ல அவன் இன்றைக்கு சமைச்சு தர போறான்.
இல்ல, நாங்க பீச்சில் போய் சமைப்போம் பின்னேரம்.
இங்கே சமையலுக்கு பிள்ளைகள் எல்லாம் போய் எண்ணெய் எல்லாம் வேண்டி யாருன்னா சஞ்சனா சமைச்சு தருவீங்களா? நீங்க சமைச்சு தருவீங்களா? சரி, இதில் வச்சு வெட்டிட்டு நாங்கள் அந்த இன்றைக்கு சமைச்ச நாங்கள் அந்த பொருட்கள் எல்லாமே வந்து வைக்கல, வேனுக்குள்ளே கிடந்தது. அப்ப அதெல்லாம் எடுத்து இங்கால சமைக்கிறதுக்கு தயாராகுது. என்னடா என்னடா வாய்க்க வச்சுக்கிறேன்? பயந்துட்டேன் என்ன நீ?
நேசமணி கண்டேன்.
நேசமணி இல்லை, இவன் பின்பக்கமா புறப்பக்கமா விழுந்துட்டான். புறப்பக்கமா நேசமணிக்கு மேல விழுந்துட்டான்.
ஆடை
விழுந்துட்டு அது குலைக்க பயந்துட்டான். என்ன தம்பி பயமா? நீங்க பயம் இல்லையா? அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா? சரி, என்னதான் நாங்கள் ஆயுத்தங்கள் நான் செய்யல, இவன் தான் செய்கிறேன். ஆயுத்தங்கள் செய்தாலும் காய்ச்ச போகிறது இன்றைக்கு அம்மா தான். அம்மான்ற முறையில் கோழிக்கறி என்ன மாதிரி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நல்ல தசையாக வந்திருக்கு கறி எல்லாமே வந்து.
நல்லா வெட்டுறீங்கண்ணே. டேய், நான் எல்லாம் பழக்கி விட்டுக்குறாங்களா வீட்டை.
ஒரு உனக்கு சமையல்ல இருந்து சொல்லி தரணும் விஜய்.
ஓ
நல்லா வெட்டுறீங்கன்னு சொல்லிட்டு வேற உணவு அடுத்த உனக்கு ஒரு பெரிய இது ஒன்று இருக்கு. இன்னும் ஒரு 2 மாசத்துக்கு நாங்க நிக்க மாட்டோம். நீயே சமைச்சு நீயே தின்ன வேண்டி இருக்கு. ரெடி ஆயிக்கோ, தயாராகிக்கோ.
ரெடியாகி கொலைப்பேனி.